இப்போ பாருங்கள், டோர் க்ளோஸ் பண்ணுறேன், ஏர் தெரியுதுங்களா? இப்போ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டைக்குங்க சகோ. இப்போ இதே பைப் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னன்னா நீங்கள் வாத்து முட்டை வான்கோழி முட்டை வச்சுக்கலாம். இந்த பைப் வந்து இங்கே சுருக்கிட்டிங்கன்னா இன்னும் சின்னதாயிடும். அப்போ காடை முட்டையும் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் பண்ணுற ஆளுங்களுக்காகவும் இல்லை சின்ன ஸ்மால் ஸ்கேல் ஒரு 5 கோழி வச்சிருக்கேன் 2 கோழி வச்சிருக்கேன்றதுக்காகவும், சண்டை கோழி பண்ணுறாங்க பார்த்தீங்களா ஸ்பெஷலாக அவங்களுக்காகவும், இந்த லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு, பிஞ்சஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லாருக்காகவுமே இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
Naveena uzhavan நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு காலகட்டத்தில் கோழி பண்ணையை ஒரு பண்ணை தொழிலாக பண்ணுறவங்களுக்கு இன்குபேட்டர் ஒரு இன்றியமையாத ஒரு இயந்திரம். ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கல்னு பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு அடிக்கடி வர பவர் கட். இதுக்காகவே ராஜ்கமல் இளைஞர் ஒரு புதுசாக ஒரு இன்வென்ட் பண்ணியிருக்காரு, solar incubator. இது ஒன்றும் பெரிய புதிதான விஷயம் இல்லை, ஆனால் யாருமே ப்ராக்டிக்கலாக பண்ணதில்லை. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 5 வருடம் முன்னாடி NG1 industries visit பண்ணி வந்தோம் ராஜ்கமலை. இப்போ 5 வருஷத்துக்கு அப்புறம் என்னென்னலாம் புதுசாக பண்ணியிருக்காரு, எத்தனை வகையான இன்குபேட்டர் இருக்குது, எத்தனை கஸ்டமர்ஸ் கொண்டு போய் சேர்த்திருக்காரு, எவ்வளோ ஃபார்மர்ஸை டெவலப் பண்ணியிருக்காருன்ற நிறைய விஷயங்களையும், இந்த solar incubator எப்படி ஒர்க் ஆகும், எங்கே மலை கிராமங்களையோ இல்லை கரண்ட் இல்லாத இடத்துல எப்படி ஒர்க் ஆகுன்றதுல நிறைய விஷயங்களை ராஜ்கமல் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் கமல்.
வணக்கம் சகோ.
கமல், 5 வருடங்களை சந்திக்கிறோம். ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது ஏதாவது ஒரு இன்வென்ட் பண்ணிட்டே இருப்பீங்க, ஒரு புது விஷயம் பண்ணிட்டே இருப்பீங்க.
கண்டிப்பாக
அந்த விதத்தில் இந்த வாட்டி solar incubator ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது. இது solar incubator எதனால் பண்ணணும்னு தோணுச்சு, இது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்ல முடியுமா?
கோழி வளர்ப்பு தொழிலில் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஆனால் அந்த இன்குபேட்டருக்கு ஒரு பவர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். அது ஏதாவது ஒரு நாள் ஷெட் ஒன்று இல்லை 1 hour 2 hour machine தாங்கிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்க முட்டை தாங்கிடும். ஆனால் இந்த மலை கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மின்சாரன்றது ரொம்ப கொஞ்சம் எட்ராகண்ணி மாதிரி தான். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிளான்ட்டாக சோலார் பேனல் வச்சோ இல்லை ஒரு இன்வெர்டர் பேக்கப் வச்சு பண்ணுற அளவுக்குலாம் வசதி இல்லை. ஸோ என்ன அப்ரோச் பண்ண கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்குபேட்டருக்கு மட்டும் எனக்கு என்ன ஒரு சோர்ஸ் போட முடியுமோ சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி ரெடி பண்ணது தான் இந்த டைப். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 வாட்ஸ் பேனல் மூலியமாகவே எடுத்து நான் கொடுத்துருக்கேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸ் பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு 1 டேக்கு வந்து ஒரு 6 ஹவர்ஸ் வந்து நம்ம எடுக்கிறதுனால சாலிடாக ஒரு 300 வாட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். நம்ம பேட்டரியை மட்டும் வச்சுட்டு பண்ணுறோம்னா ஒரு 25, 30, 50 எக்ஸ்லாம் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். இன்குபேட்டரோட கெப்பாசிட்டி நீங்கள் பெருசு பண்ண பண்ண அதோட வாட்ஸ் கன்சியூம் அதிகமாகும் பார்த்தீங்களா. அதுக்கேற்ற பேனலும் அதுக்கேற்ற பேட்டரியும் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக எந்த மாதிரி ஏரியாவாக இருந்தாலும் கரண்ட்டை பற்றி பிரச்சனையே இல்லாமல் நம்ம தாராளமாக இன்குபேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் சகோ.
சோலார் பேனல் இருக்குது, பேட்டரி, இன்வெர்டர், நிறைய பொருள் சேர்றதுனால இது எந்த அளவுக்கு காஸ்ட் வருது, ரெகுலரான கரண்ட்ல யூஸ் பண்ணுறதை விட எந்த அளவுக்கு எஃபிஷியண்டாக இருக்கும்?
ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் சகோ. எப்படி பார்த்தாலும் பேட்டரி ஒரு 3 or 4 இயர்ஸ்க்கு நல்ல கம்பெனியாக வாங்கினா கிடச்சிருது. சோலார் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு வந்து மினிமமாக வாரண்டி கொடுத்துட்றாங்க. யூபிஎஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயின்டெனன்ஸ் இந்த பேட்டரி இது வந்து அதுதான். இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்குபேட்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா 1000 ரூபா கரண்ட் பில்னு வச்சுக்கோங்க இன்குபேட்டர் யூசேஜை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி அப்புறம் யூபிஎஸ் அப்புறம் இந்த சோலார் பேனல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12,000 ரூபாய் வருது. எனக்கு வந்து கரண்ட் பில் வந்து நார்மலாக நான் யூஸ் பண்ணுறேன் இன்குபேட்டர் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் மாதத்துக்கு ஒரு 500 ரூபாய் சார்ஜ் ஆகுது அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 மாதத்துக்கு வர காசை நான் ஒன் டைமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் இதோட லைஃப் டைம் வந்து ஒரு 5 இயர்ஸ்னா ஒரு 2 வருஷத்துக்கான செலவு வந்து முதல் வாட்டியே நான் வச்சிட்டேன். அடுத்த 3 வருஷத்துக்கு வரது எல்லாமே எனக்கு லாபம் தானே. இத்தனைக்கு வந்து கரண்ட் ஷட் டவுனோ இந்த மழை புயல் ஒரு 2-3 நாள் தொடர்ந்து கரண்ட் இல்லாமல் போகுதுன்னா நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைல்ல. ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கரண்ட் பில்லு கட்டுறதை ஒரு 20 மாதத்துக்கு சேர்த்து வச்சு பண்ணுற செட்டப்பை நான் முன்னாடியே பண்ணிடுறேன். எனக்கு இப்படி பண்ணுறதுனால அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக இருக்குது.
இது யார் யாருக்கெல்லாம் பயன்படும்? இப்போ மலை கிராமத்தில் இருப்பாங்க, கரண்ட் இருக்கும், 2 மணி நேரம் கட்டாகும், 3 மணி நேரம் கட்டாகும், அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் பயன்படும், யாருக்கு இது தேவையில்லை?
ஸோ ரெகுலராக கரண்ட் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க சகோ. ஏன்னா 1 hour 2 hour இல்லை மேக்ஸிமம் மந்த்லி ஒரு ஷட் டவுன் வந்தால் கூட ஒரு 8 to 10 ஹவர்ஸ்லாம் உள்ளுக்குள்ளே இருக்க முட்டை தாங்கிடும். இது செட் ஆகிற பீப்புள் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கரண்ட் வசதியே ப்ராப்பராக வராது, எங்கள் ஏரியாவில் ரொம்ப லோ வோல்டேஜாக இருக்குது, விவசாய கரண்ட்டு நிறைய போயிட்டு போயிட்டு வரும், இல்லை மழை டைம்லாம் எங்களுக்கு ஆகும்னா ஆஃப் பண்ணிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி அப்ரோச் நிறைய வருது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஓகே, என்னால் முடியுதுன்றவங்களுக்கு பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இன்வெர்டர் யூபிஎஸ்லாம் கட்டாயம் போட்டு இல்லை சோலார் போட்டு தான் பண்ணணும்னு கிடையாது. இருக்கிறவங்க நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். 8 hours 10 hours shut down ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு அடிக்கடி போகும், நைட்டு ஃபுல்லாக இல்லாமல் போகும், தொடர்ந்து 2-3 நாளைக்கு இல்லாமல் போகுன்றவங்க மட்டும் கட்டாயம் போட்டுட்டா நல்லது சார்.
இப்போ 25 முட்டை வைக்கிற இன்குபேட்டர் பண்ணியிருக்கேன் நீங்கள் நிறைய வாடிக்கையாளர் கேட்டதுக்காக.
ஆமாம் சகோ,
அது போக நிறைய இன்வென்ஷனும் பண்ணியிருக்கீங்க இப்போ ஒரு 5 வருஷம் கழிச்சு.
ஆமாம் சகோ, ஆமாம் சகோ,
இப்போ உங்கள் ஃபேக்டரியை ஒரு vlog-ஆ காட்டிடலாமா? புது இடத்துல போட்டிருக்கீங்க, ஜிஎஸ்டியோட ரெஜிஸ்டர் பண்ணி எம்எஸ்எம்இலாம் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ப்ராப்பராக பெரிய லெவலில் பண்ணுறீங்க.
தாராளமாக சகோ, ஆமாம் சகோ, கண்டிப்பாக சகோ.
மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களோட வளர்ச்சி பார்க்கறதுக்கு. உங்கள் ஃபேக்டரியை இப்போ முதல்ல இருந்து பார்த்துடலாங்களா?
சரி, தாராளமாக பார்த்துடலாம் சகோ. ஆக்சுவலாக இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 எக்கு வைக்கிறதுங்க சகோ. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷமாக கேட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப மினிமமாக கொடுங்க மினிமமாக கொடுங்கன்ட்டு. ஸோ இது மினிமமாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். பட் ஆனால் குவாலிட்டிலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதோட பர்ஃபார்மன்ஸில் எங்கேயுமே குறைவாக இருக்காது. ஏன்னா இது ஃபுல்லி ஃபோக்கஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பண்ணுற ஆளுங்களுக்காகவும், இல்லை சின்ன ஸ்மால் ஸ்கேல் ஒரு 5 கோழி வச்சுருக்கேன் 2 கோழி வச்சுருக்கேன்றதுக்காகவும், அப்புறம் சண்டை கோழி பண்ணுறாங்க பார்த்தீங்களா ஸ்பெஷலாக அவங்களுக்காகவும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு, பிஞ்சஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லாருக்காகவுமே இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக், ஆக்சுவலாக மேனுவல் டைப் கிடையாது, ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக். நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக் மினிமம் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா 25 எக்ஸ்லேருந்து ஸ்டார்டிங். லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு, பிஞ்சஸ்ஸு அந்த மாதிரி எந்த டைப் ஆஃப் முட்டையும் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஹோல்ஸ் தெரியும். அது வந்து சைடில் போட்டு ஸ்க்ரூ போட்டு நம்ம என்ன பண்ணி பார்த்துருக்கோம்னா இந்த பைப் வச்சு கொடுத்துருக்கோம். இது என்ன பண்ணலாம்னா பின்னாடி ஸ்க்ரூவை கட்டிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மேனுவல் டைப்பாக இல்லாமல் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் டைப்பாக கொடுத்துருக்கேன். இதில் யூஸ் பண்ணியிருக்க கண்ட்ரோலை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மேக்கு சகோ. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சைனா கண்ட்ரோலை போட்டுருவாங்க. ஸோ சைனா கண்ட்ரோலில் என்ன ஒரு விஷயம்னா இங்கே சர்வீஸ் சென்டரோ இல்லை ஒரு டீலர்ஷிப்போ இங்கே யாருமே கிடையாது. வெறும் மார்க்கெட்டிங்கான டீலர் தான் இருக்காங்களே தவிர சர்வீஸ்க்கான டீலர் கிடையாது. ஸோ அப்படின்னு இருக்கிறதுல நம்ம சைனா கண்ட்ரோலை வாங்கிட்டு நம்ம அதுக்கு வாரண்டி கேரண்டின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒர்த் ஆகாது. சில பேர் ஜென்யூனாகவே பண்ணுறாங்க சகோ, இது சைனா பீஸ் தான், வாரண்டி கேரண்டிலாம் வராது, வேணால் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், அமௌண்ட்டு நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பட் நல்லா உழைக்கிற பொருளை விட்டுட்டு எதுக்கு சைனா பொருளுக்கு போகணுன்றதா என்னோட சஜஷனு. ஏன்னா நல்ல பொருளை செஞ்சு நான் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன கம்ப்ளைண்ட் வராது, நான் பீஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்த ஆர்டர்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அப்படின்றத நான் இது 4.5 வருது. ஸோ ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு இப்போ நிறைய பேர் ரேட் சொல்ல மாட்டாங்க, நான் ஜென்யூனாக ரேட் சொல்லிடுறேன். இது 4500 ரூபாய் என்னுடைய உற்பத்தி செலவு வருது. நான் ஒரு 500 ரூபா மார்ஜின் வச்சு 5000 நான் சேல் பண்ணிக்கிறேன். ஸோ இது ஆக்சுவலாக நம்மகிட்ட இருக்கிறதுல ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப மினிமம் டைப்பு 25X. இதுக்கு அடுத்து 30X இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறாங்கன்றது அது ஒரு மாடல் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதை நான் அடுத்து அப்டேட் பண்ணுறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 70 எக்கு சகோ. கிட்டத்தட்ட நம்ம 2019 லான்ச் பண்ணும்போது இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7500 ரூவா ரேட்டுக்கு கொடுத்துருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கண்ணாடி கிளாஸ் மட்டும்தான் அது. இப்போ அதே கண்ணாடி கிளாஸை இன்னும் பெருசு பண்ணி கீழே தாப்பால் கொடுத்து டோர் மாதிரி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பேட்ச் பேட்சாக வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் செகண்ட் பேட்ச்னா ஃபஸ்ட்டு பேட்ச் முட்டையை கீழே வச்சு தனியாக செப்பரேட் பண்ணி நீங்கள் ஹேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதேமாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபீச்சராக பல்பு ப்ளஸ் ஹீட்ரு இருக்குது. இதில் வந்து டியூவல் ஹீட்டிங் மெக்கானிசம். இப்போ வந்து low voltage area, single phase area, அப்புறம் இண்டஸ்ட்ரியல் பக்கத்தில் இருக்க ஏரியா, அந்த விவசாய மோட்டர் வர ஏரியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்ப் அடிக்கடி ஃபியூஸ் போகும். அந்த மாதிரி ஏரியாவை தவிர இது வந்து 2 வே சுவிட்சிங் சகோ. இந்த சுவிட்சை வந்து இப்போ பல்ப் எரியுதுங்களா? இப்போ டெம்பரேச்சர் கட்டர் ஆன் ஆகி இண்டிகேட்டர் வந்து மென்ஷன் பண்ணுது. இப்போ பல்ப் எரியுது. எனக்கு வந்து இப்போ பல்பு வேணாம், எனக்கு ஹீட்டரில் தான் ரன் ஆகும்னா இந்த சுவிட்சை வந்து ரைட்டில் போட்டிங்கன்னா பல்புக்கு போகிற பவர் கனெக்ஷன் கட் ஆகிட்டு ஹீட்டர் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பல்ப் ஆஃப் ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ பல்ப் ஆஃப் ஆகிட்டு ஹீட்டர் ரன் ஆகுது. இதான் ஹீட்ரு. இப்போ லைன் பாருங்கள். இந்த சுவிட்சை வந்து நான் ரைட்டில் போட்டால் வந்து பல்ப் எரியுது, லெஃப்ட்டில் போட்டால் ஹீட்டர் ரன் ஆகுது. நான் ஹீட்டரில் கை வச்சே காட்டுறேன், ஓகேங்களா? ஷாக் அடிக்காது. அதேமாதிரி ஃபேனுமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மேக் ஃபேன் தான். ஒரு ப்ளக்கு போட்டால் கூட ஆங்கர் போட்டுருது. அதேமாதிரி ஒரு ஒயர் போட்டால் கூட ஆர்பிட் ஒயர் போட்டு கொடுத்துருது. ஸோ என்ன ஆகும்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ லாங் லைஃப் வரும். இப்போ டெம்பரேச்சர் கண்ட்ரோலரும் டைமருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Indian make brand Sub Zero company. நான் இது லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் ரிசல்ட்டை எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் பெஸ்ட்டாக பண்ணிக்கிறாங்க. அதை தாண்டி கஸ்டமர் மிஷின் வாங்கினதுக்கப்புறம் அதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் ப்ராப்பராக நான் கைட் பண்ணி கொடுத்துறதுனால அவங்களுக்கு வந்து ரிசல்ட்டு ஜென்யூனாக என்ன எடுத்து தரணுமோ முட்டையை நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டு அவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் வர வச்சு கொடுக்குறது என்னோட பொறுப்பு சகோ. அதை பக்காவாக பண்ணி கொடுத்துட்றேன். இதுக்கு இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்க ஃபீச்சர் என்னன்னா, இப்போ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டைக்குங்க சகோ. இப்போ இதே பைப் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே இருக்க பைப்பை இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டோம்னா பெரிய சைஸ் வந்துடும். அப்போ என்னன்னா நீங்கள் வாத்து முட்டை வான்கோழி முட்டை வச்சுக்கலாம், அது நீங்கள் பங்களா வாத்து முட்டையும் வச்சுக்கலாம். அதே இந்த சைஸை வந்து இன்னும் நீங்கள் இந்த பைப் வந்து இங்கே சுருக்கிட்டிங்கன்னா இன்னும் சின்னதாகிடும். அப்போ காடை முட்டையும் வச்சுக்கலாம். ஸோ ஒரு மிஷினை வாங்கிட்டீங்கன்னா நான் எந்த டைப் ஆஃப் வந்து பேர்டு வளர்க்குறனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காடை, கோழி, வாத்து, வான்கோழி, கினிக்கோழி வரைக்கும் நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம். பங்களாத்து முட்டையுமா தாராளமாக வச்சுக்கலாம். என்னென்னா டெம்பரேச்சர், இந்த எக் ரொட்டேஷனு, ஹியூமிடிட்டி எல்லாமே காமன் தான். அந்த முட்டைக்கான பொரிப்புக்கான நாட்கள் மட்டும் மாறும். இப்போ காடைன்னா 18 நாளில் கம்ப்ளீட் ஆகும் சைக்கிள். கோழி முட்டைனா 21 நாள், வாத்து வான்கோழினா 28 நாள் ஆகும், பங்களா வாத்துனா 30-35 நாள் வரும். வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அப்படி வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நான் கோழியும் வச்சுருக்கேன், காடையும் வாத்தும் வச்சுருக்கேன்னா நீங்கள் இந்த ஒரு மிஷினும் எல்லாருக்குமே சூட்டபிளாக செட் ஆகிடும். நம்ம முன்னாடி கொடுத்துருந்த அதே ஃபீச்சர் அப்படியே இருக்குங்க சார். தண்ணி நம்ம வந்து வெளியிலேருந்து ஊற்றினா போதும். இதில் இந்த இன்லெட் வழியாக ஆட்டோமேட்டிக்காக உள்ள அடியில் பவுல் இருக்கும், பவுலில் கலெக்ட் ஆகும். பவுல் ஃபுல்லானோடனே ஓவர் ஃப்ளோ வெளியே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எங்கே வைக்கிறோம், ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் எதனா வச்சுக்கிட்டோம்னா ஓவர் ஃப்ளோ வந்தாலுமே வெளியே வந்துடும். உங்களுக்கு தண்ணி சிந்துறது அந்த மாதிரி கிடையாது.
ஸோ முன்ன மாதிரி ஒரு பக்கெட்டை உள்ள சின்ன மக்கு வச்சு எடுத்து வெளில எடுக்க தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்துடலாம்.
ஆமாம், அந்த மாதிரி தேவையில்லைங்க சார். ஒரு ஒரு வாட்டி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், டோர் ஓப்பன் பண்ணணும், ட்ரேவை வெளியே எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் டாப் அப் பண்ணணும், கஷ்டமாக இருக்கும். இது வெளியிலேருந்து நீங்கள் டாப் அப் பண்ணிக்கலாம். நம்ம பெரிய இன்குபேட்டர், இந்த மாதிரிலாம் பெரிய இன்குபேட்டர் போகிறோம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வாட்டர் ஃபில்லிங் கொடுத்துறோம். ஸோ உள்ளுக்குள்ளே ஃப்ளோட்டிங் வால்லாம் போட்டு அது பண்ணி கொடுத்துறோம்.
ரைட். இது என்ன ப்ரைஸ் அதுக்கு உங்களுக்கு?
ஸோ இது ஆக்சுவலாக இப்போ ஆஃப்டர் நிறைய அப்கிரேடுக்கு அப்புறம் இப்போ 9000 பண்ணிட்டு இருக்கோம் சகோ. இப்போ ஆக்சுவலாக ரொம்ப லோ காஸ்ட்டாக வேணுன்றவங்களுக்கு தெர்மோகோல் பாக்ஸில் பண்ணுறேன் சகோ. என்னதான் இது தெர்மோகோல் பாக்ஸாக இருந்தாலும் நம்ம அந்த 70க்கோ என்னுடைய பிராண்டடுக்கான இருக்கக்கூடிய என்ன கண்ட்ரோலில் போடுறனோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தர்மோகோல் இன்குபேட்டருக்கும் போடுறேன். அதுக்கு போகிற அதே ஃபேனு தான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி டைப் போட்டு ரொம்ப லோ காஸ்ட்டாக இதை கொடுத்துட்றேன். பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் கோட் டேப் கொடுத்துருவேன். ஓகேங்களா? இது வந்து பாக்ஸு சில டைம் வேரியேஷன் ஆகுது. ஏன்னா இந்த பைப் வந்து இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ் கிடச்சிருந்தாட்டி ஒரு 80 முட்டை வச்சுக்கலாம். இதுலையுமே ஃபேனு பல்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு 15 வாட்ஸ் பல்பு போட்டால் போதுன்றேன்.
இந்த இன்குபேட்டர் யாருக்கெல்லாம் சரியாக இருக்குங்க மேடம்?
சகோ நான் வந்து ஒரு 10-20 கோழிக்கு மேலே வச்சுருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்லேயே இருக்கேன், என்னால் வந்து மேனுவலாக ரொட்டேஷன் பண்ணிக்க முடியுன்றவங்களுக்கு இந்த டைப் சூட்டபிள் சகோ.
Okay
இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன், பார்ட் டைம் ஜாப் பண்ணுறேன், இல்லை காலேஜ் படிக்கிறேன், எனக்கு அந்த மாதிரி டைப்னா அந்த 25ஓ 50ஓ இல்லை 70ஓ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு உள்ளே இருக்க ப்ராடக்ட்டு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக பக்காவாக அதே பண்ணுறோம். நம்ம ஜஸ்ட் ஒரு சிம்பிள் மெயின்டெனன்ஸ் தான். முட்டை வைக்கிறது, தண்ணி ஊற்றுறது, கோழி குஞ்சு போச்சுன்னா சுத்தம் பண்ணுறது, அந்த கான்செப்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக எக் ரொட்டேஷன் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவை ரொட்டேஷன் பண்ணால் போதும் சகோ. இதில்
okay good. So வேறு என்ன அடுத்த மாடல் இருக்கு?
அடுத்து 200 சகோ. இது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, வச்சிருக்க உள்ளுக்குள்ள ட்ரேலாம் மாட்ட வேண்டியது இருக்குது. இது ஆக்சுவலாக ஈரோடு போகுது, கொடுமுடி போகுது. இது கோழி முட்டையாக வச்சிங்கன்னா கோழி இல்லை வாத்து வான்கோழி முட்டை வைக்கிறோம், இல்லை வான்கோழி முட்டைனா 2000 முட்டை கெப்பாசிட்டி சகோ இது. அதே காடையாக வைக்கிறது இருந்தால் 5700 முட்டை வரும். இது பார்த்தீங்கன்னா மொத்த கண்ட்ரோல் யூனிட் இதில் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் நாளைக்கு ஏதாவது சர்வீஸ்னா கூட தனியாக கவிட்டுற மாதிரி கொடுத்துருக்கேன். உள்ளுக்குள்ளே ஸ்டெபிளைசர் கான்செப்ட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ட்ரிப்பர் ஆன் பண்ணோன்னே நம்ம எல்லா ஃபங்க்ஷனுமே ஸ்டார்ட் ஆகிடும் சகோ. இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ண உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோழி, வான்கோழி, வாத்து, கினி கோழி இந்த மாதிரி பேர்ட்ஸோட எக் வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 2000 முட்டை வரைக்கும் வச்சுக்கலாம் சகோ. இது வந்து 2000 முட்டைக்கான ஷட்டர். இது ஹேச்சர் தனியாக இருக்குது, அதை நான் அடுத்து காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம காடை முட்டையும் வச்சுக்கலாம். இப்போது இந்த பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டை வச்சுக்கிறது, கோழி, வாத்து, வான்கோழி, கினி கோழிக்கெல்லாம் இந்த டைப் ஆஃப் ட்ரே வந்துடும். அதே வந்து நம்ம காடை வைக்கிறோன்னா இந்த மாதிரி ட்ரே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேக்கு 95 எக்கும், இப்போ கோழி ட்ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 101 எக்கும் வந்துடும் சகோ. இதில் இப்போ இந்த மாதிரி ட்ரேவை எடுத்துகிட்டு இந்த ட்ரே வச்சுட்டாவே போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டியூவல் பர்பஸ்க்காக, அதாவது நம்ம கோழியும் வச்சுக்கணும் காடையும் வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். இதில் காடையாக வைக்கிறது வந்து 5700 முட்டை காடை முட்டை வச்சுக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் எடுத்து வைக்கிறது வந்து அப்படி வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து பேட்ச் பேட்சாக பண்ணுறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டெகிரேட் ஃபார்மு, எனக்கு வந்து வாத்தும் பண்ணுவேன், கோழியும் பண்ணுவேன், வான்கோழியும் பண்ணுவேன், காடையும் பண்ணுவேன்னா இந்த மாதிரி டைப் எல்லாருக்குமே செட் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முட்டை வைக்கிற ட்ரே மட்டும் எடுக்கிற மாதிரி கொடுக்காம இது வந்து ட்ராலி மாதிரி செட்டப் போட்டுட்டு கீழே வீல் கொடுத்துருக்கோம் சகோ. ஓகேங்களா? இப்போ வீல் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இது மெட்டல் வீல். இது அது வந்து பார்த்தீங்கன்னா 500 kg வரைக்கும் தாங்கும். ஸோ டபுள் பேரிங் போட்டிருக்கு அந்த வீல். அது நம்ம அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கே என்னென்னா அந்த ஸ்லோப் கட்ட மாதிரி கொடுத்துட்டு ஈஸியாக ஒரே ஆள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம அந்த க்ளீன் பண்ணுற பர்பஸ் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இவ்வளோ பெரிய இன்குபேட்டர்லையும் பல்பு ப்ளஸ் ஹீட்டர்னு ரெண்டுமே கொடுத்துருக்கோம் சகோ. ஸோ ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே லைஃப் இருக்கும். ஏன்னா பல்போட ஃபிலமெண்ட் ரொம்ப மெலிசாக்கனால எப்போ ஃபீஸ் போகும் என்ன ஏதுன்னு தெரியாது. டெய்லி ஒரு பல்பு ஆகிற 30 நாளைக்கு 30 பல்புனா ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். நம்ம பெரிய ஃபார்மு, பெரிய பிஸ்னஸ், பெரிய ஒர்க்காக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துறது பெஸ்ட்டு சிஸ்டமு.
ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்ப்டன் ஃபேனு, எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்கோம் சகோ. நாலு பின்ன இந்த ஃபேனு வந்து பிரச்சனை கொடுத்தாலுமே கூட மொத்தம் 4 ஃபேன் கொடுத்துருக்கோம். ஒரே டைமில் எந்த ஃபேனும் பிரச்சனை வரப்போகிறதில்ல. ஏன்னா இது பிராண்டட் இது, ஓகேங்களா. ஏதோ ஒரு செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி வாங்கலாம், ஃபஸ்ட் குவாலிட்டி பிராண்டட் வாங்கியிருக்கேன். சப்போஸ் நாளைக்கு பிரச்சனை ஆகிற நெட்டு போல்ட்டை கட்டிட்டு இந்த ப்ளக்கை கட்டிட்டுனா இந்த ஃபேன் உங்களுக்கு தனியாக ஈஸியாக கட்டிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு ரிட்டன் கொண்டு வந்து மாற்றிக்கலாம். சப்போஸ் ஃபேனை சர்வீஸ் பண்ண முடியலையா, இன்னொரு ஃபேன் கொண்டு வந்து ஈஸியாக வந்து கொண்டு வந்துட்டு இப்படி மாற்றிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடியில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ப்ளைவுட்டில் போட்டு அசம்பிள் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ எலக்ட்ரிக்கல் எலிமெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கு ரெண்டு ரெண்டு போல்ட்டுனா கூட கொச்ச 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 கொச்சன்னு வந்திருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்குன்னா ஸோ கொடுத்தது வந்து அந்தளவுக்கு இந்த மாதிரி பேனல் போட்டு பண்ணனாலும் கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன, நாளைக்கு சர்வீஸ் பண்ணால் கூட ஈஸியாக எடுத்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு நீடுக்காக. இது பாடியை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் பாடி சகோ. ஏன்னா ஜஸ்ட் ஒரு பால் கவரை நம்ம தூக்கி போட்டால் கூட அது மக்குறதுக்கு 1000 வருஷம்னுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5 mm thickness plastic sheet. இது வந்து PEPPன்னு சொல்லுவாங்க. ஸோ ஹெவி டியூரபிலிட்டி. எப்படி பார்த்தா இந்த லைஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 500,000 இயர்ஸ் தாராளமாக வரும். ஏன்னா பிளாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் துரு பிடிக்காது, ஷாக் அடிக்காது, தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது, கரையான் பிரச்சனை இருக்காது, பெயிண்ட் அடிக்க வேணாம். ஸோ ஏகப்பட்ட பெனிஃபிட் இதில் இருக்குது. ஹியூமிடிட்டி மெயினாக லாஸ் ஆகாது. இதில் நிறைய இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி லாஸ் ஆகும், இதில் வந்து லாஸ் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். இப்போ 59% தான் இருக்குன்றனால என்ன ஆகுது, உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி கெயினுக்காக 2 மிஸ்ட் மேக்கர் கொடுத்துருக்கேன். ஏன்னா வாட்டர் ஹீட்டர் கொடுத்தா கரண்ட் பில் அதிகமாக வரும், தண்ணிலாம் போச்சுன்னா ஹீட்டர் பிளாஸ்ட் ஆகிடும். தண்ணி ஸ்ப்ரே சிஸ்டம் கொடுத்தோன்னா இவ்வளோ எலக்ட்ரிக்கல் டிவைஸ் மேலே தண்ணி டேரெக்டாக பட்டுச்சுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஃபால்ட் வந்துடும். இப்போ பாருங்கள், டோர் க்ளோஸ் பண்ணுறேன், ஏர் தெரியுதுங்களா? இந்த மாதிரி பெரிய bowl, heavy duty water bowl கொடுத்துருக்கோம் சகோ. இதுவுமே கிரேட் பாக்ஸ் டைப்பில் தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் ஃப்ளோட்டிங் வால்வ் போட்டு செட் பண்ணி கொடுத்துருக்கோம் இதில், சரிங்களா. இதுக்கு வந்து ஓஸ் பைப் போட்டு கனெக்ஷன் பண்ணிட்டு வெளியில் வந்து தண்ணி can setup கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி தான் சகோ. பாருங்கள், நல்ல ஹெவி can இது. டேப் வச்சுட்டு இது ஓஸ் பைப் போகிற மாதிரி கொடுத்து விட்ருவோம் இதில். இப்போ இதுக்கு ஸ்டாண்டு நம்ம தனியாகவே பண்ணியிருக்கோம் சகோ. இது எடுக்கணும்னு நினச்சா கூட நம்ம எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் டைப் தான் சகோ. ஏன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டில் நம்மளுக்கு இடிக்கக்கூடாது இல்லைங்களா. ஸோ அதுக்காக ரிமூவல் டைப் மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி கேன் எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ இதை லாக் போடுற டைப்பும் கொடுத்துட்டோம், சாவி போட்டு நம்ம அப்படியே இது பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ ஹேச்சர் பார்த்தோம். இப்போ இது வந்து ஹேச்சருங்க சகோ.
ஸோ எக்கு பொரிச்சதுக்கப்புறம் எடுத்து எல்லாத்தையும் போட்டுக்கிறீங்க.
ஆமாம், எடுத்துகிட்டு நம்ம இந்த ட்ரேயில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும் சகோ. இப்போ இதுக்குமே தனியாக LED light கொடுத்துருக்கோம். நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம பொறிக்கிறப்ப மட்டும் என்ன பண்ணிக்கலாம், இது மொத்தம் இந்த மாதிரி ட்ரே வந்து 30 ட்ரே இருக்குது. இந்த ஒரு ட்ரேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80-85 முட்டை கோழி முட்டை பிடிக்கும். ஒரு 65 முட்டை வரைக்கும் வான்கோழி முட்டை அப்படி பிடிக்கும் சகோ. நல்லா கொஞ்சம் தாராளமாக வைக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப நெருக்கி நெருக்கி வச்சு 80 முட்டையுமே வைக்கலாம். ஆனால் எப்பவுமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வைக்கணுன்றனால ஒரு 80 எக்ஸ் வந்து சிக்கன் எக் வச்சா போதும். அதுவே காடை வைக்கிறதுனா ஒரு 180 எக்ஸ் வரைக்குமே வச்சுக்கிட்டு நம்மளை ஹேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஹேட்ச் ஆக ஹேட்ச் ஆக நம்ம மேக்ஸிமம் ஒரு 3 டேஸ் தான் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். மற்ற நாளைக்கெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எல்லாமே எடுக்கிற டைப் தான் சகோ. எடுத்துட்டாவே ட்ரே ஃபுல்லாகவே எல்லாமே ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு 2 வாட்டர் பால் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இப்போ நெக்ஸ்ட்டு பேக்கிங்காக நல்லா ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பல்பு ப்ளஸ் வந்து ஹீட்ரு ரெண்டுமே கொடுத்துருக்கேன். அதேமாதிரி சேஃப்டி ட்ரிப்பர் எல்லாமே. இதுக்கு டைமர் மட்டும் வராது, ஏன்னா எக் ரொட்டேஷன் இங்கே கிடையாது இல்லைங்களா. மற்றபடி temperature controller, humidity controller, voltage meter, டியூவல் ஹீட்டிங் சிஸ்டமு, அதேமாதிரி 4 ஃபேன் கொடுத்துட்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். தண்ணி கேன் வந்து ரிமூவபிள் டைப் மாதிரி அப்படியே கொடுத்துருக்கோம்.
இந்த மாதிரி இன்குபேட்டர் எந்த பண்ணையாளருக்கு சரியாக இருக்கும்?
ஸோ இது ஆக்சுவலாக ஃபுல்லாக கமர்ஷியலாக ஒரு மினிமம் ஒரு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு பெரிய பண்ணையாளர்களாக பண்ணுறாங்க, ஓரளவுக்கு அனுபவம் இருக்குன்னா பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம் சகோ. ஏன்னா எல்லாருமே உற்பத்தி பண்ணிடலாம் சகோ.
ஓகே
ஆனால் அந்த சேல் பண்ணுறதுல தான் ரிஸ்க் இருக்குது. அதை பிடிச்சதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் சகோ.
ஓகே ரைட். ஒரு சிலர் நான் பார்த்த வரைக்கும் கமல், கோழி பண்ணையே இருக்காது, ஆனால் ஒன்லி ஹேட்ச் மட்டும் பண்ணி கொடுப்பாங்க வெளியில் உள்ளவங்களுக்கு.
ஆமாம் சகோ.
அந்த மாதிரி உங்களுக்கு இந்த செட்டப் எப்படி இருக்கும்?
ஹேச்சரி யூனிட் பண்ணுறாங்க சகோ. இப்போ என்னென்னா கிராமப்புற மக்களை வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் சைடில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய கோழிங்க வளர்த்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேச்சரி யூனிட் என்ன பண்ண, பெரிய பெரிய ஹேச்சரி யூனிட் போகும்போது என்னென்னா முட்டைக்கு வந்து 7 ரூபா டு 12 ரூபா 15 ரூபா வரைக்கும் ஒரு முட்டைக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குன்ற பட்சத்தில் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிட்டும் கூட நம்ம எக்கு கொடுங்க, நான் 10 ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணி தரேன், இல்லை 5 ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணி தரேன் சொல்லிட்டு ஹேட்ச் பண்ணியும் கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பவுல்ட்ரி ஃபார்மில் வந்து பேரண்ட் ஸ்டாக் மட்டும் வச்சுக்கிட்டு தேவையான சிக்ஸை மட்டும் எடுத்துகிட்டு ஹேட்ச் பண்ணி அதுவும் சிக்ஸ் மார்க்கெட்டுக்கும் பண்ணுறாங்க. மீட்டுக்கு மட்டும் இல்லாமல் சிக்காமல் சேல் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க சகோ.
ஓகே கமல், ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இப்போ எத்தனையோ நிறைய நல்லா பண்ணுற இன்குபேட்டர்ஸ் கம்பெனியும் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும், நீங்களும் 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சகோ,
அந்த மாதிரி கம்பெனிகள் இருந்தாலும் எதுக்காக ஒரு வாடிக்கையாளர், ஒரு பண்ணையாளர் வந்து என்ஜிஓ இண்டஸ்ட்ரீஸில் உங்ககிட்ட வந்து இந்த இன்குபேட்டர் வாங்கிக்கிறோம்? உங்களோட தனிச்சிறப்புகள் என்ன கமல்?
கரெக்ட் தான் சகோ. கண்டிப்பாக சகோ. ஆக்சுவலாக நான் வந்து 5 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கேன் சகோ. எனக்காக ஒரு இன்குபேட்டர் தேவைப்பட்டு அதை செஞ்சுக்கிட்டு அதை ஃபேஸ்புக்கில் போடும்போது தான் நீங்கள் பார்த்துட்டு அப்ரோச் பண்ணீங்க. குவாலிட்டி இல்லாத பொருள் யூஸ் பண்ணவே மாட்டேன். இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் பழக்கப்பட்ட பிராண்டுக்கான டூல்ஸாக தான் மட்டும்தான் இருக்கும். ஒரு ஃபேனு, பல்ப் ஹோல்டரு, ப்ளக்கு, ஒயர்லேருந்து எல்லாமே பிராண்டடாக தான் இருக்கும். மிஷினை கொடுத்ததோட நம்ம சர்வீஸ் முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் அந்த பையிங் அண்ட் செல்லிங் அப்புறம் முடிஞ்சிருச்சுலாம் விட்டுற ஆள் கிடையாது. அவங்கக்கிட்ட முட்டை ரிசல்ட் ஹேச்சிங் வர வரைக்குமே நான் கைட் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா பிகினர்ஸ் வருவாங்க. இப்போ சின்னதுமே பண்ணுறேன். இப்போ பிகினர்ஸ் வராங்க, அவங்களுக்கு வந்து அந்த எக்கு கலெக்ட் பண்ணுற ஸ்டோரேஜை பற்றி தெரியாது. ஸோ டவுட் இருக்கும், மெடிசன்ஸை பற்றி தெரியாது, பேரண்ட்ஸ் ஸ்டாக்கை பற்றி தெரியாது, என்ன ரேஷியோ போடணும்னு தெரியாது, என்ன ஃபீட் பண்ணணும்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்குன்ற பட்சத்தில் அதையுமே கைட் பண்ணி பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா ரொம்ப சின்ன லெவலில் இருந்து தான் நான் வளர்ந்துருக்கன்றனால ஸோ யார் யாருக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுன்றது கிளியராகவே தெரியும். எனக்கு ஃபுல் டைம் ஜாபே இதுதான் சகோ. ஸோ எனக்கு வீடும் கம்பெனியும் பக்கத்து பக்கத்துலேயே தான். ஓகேங்களா? 10க்கு 10 இடத்துல ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டு பண்ணிகிட்டு இருக்கேன்.
கமல், இப்போ நீங்கள் சென்னையில் முதல் சென்னையில் இருந்தீங்க, இப்போ அரக்கோணத்தில் பெரிய ஃபேக்டரியாக போர்டு பண்ணிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க இதை வாடிக்கையாளர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, இந்தியா முழுக்கும் பார்ப்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எப்படி அனுப்புறீங்க? உங்களை எப்படி தொடர்பு கொண்டு ஆர்டர் கொடுக்கணும்? அவங்க ரெக்குயர்மெண்ட் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? ஒரு சிலருக்கு வந்து சின்ன லெவலில் தேவைப்படும், பெருசாக கேட்பாங்க, பெரிய லெவலில் சின்னதாக கேட்பாங்க.
ஓகேங்க சார்.
எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டு சால்வ் பண்ணுறீங்க? எப்படி அனுப்புறீங்க?
அவங்க எவ்வளோ கோழி வச்சுருக்காங்க, எப்படி ப்ரீட் வளர்க்குறீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவங்களோட தேவை இப்போ வந்து 30 முட்டை கேட்பாங்க. ஆனால் அவரோட தேவை 100 முட்டைக்காக இருக்கும். அப்போது நம்மக்கிட்ட 100 முட்டைன்ற ப்ராடக்ட் கிடையாது, 70 இருக்குது, அதை விட்டால் 200 தான். அப்போ நம்ம சொல்லுவோம் இல்லைனா இது எடுத்துக்கோங்க, இது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி அப்படி கைட் பண்ணி கொண்டு போயிடும் சகோ. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன பாக்ஸாக இருந்துச்சுன்னா லோக்கலில் இருந்துச்சுன்னா டேரெக்டாக வர சொல்லிடுவேன். மற்ற மாவட்டங்களாக இருந்துச்சுன்னா எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்னு சொல்லிட்டு. அப்புறம் மற்ற கொரியர் இருக்கும், அதுலேயும் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பாக்ஸுங்க அந்த மாதிரினா ஒரு 70 வரைக்குமே அதில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2000, 200, 500, 700, 1000 சொன்னோம்னா எம்எஸ்எஸ் பெஸ்ட்டு சகோ.
அதை தாண்டி யாராவது தெரிஞ்சவங்க வண்டி இருக்குன்னா வண்டி மூலமாக டேரெக்டாக கொண்டு போகிறது இன்னும் பெஸ்ட்டு சார்.
கமல், இவ்வளோ நேரம் உங்கள் ஃபேக்ட்ரியை சுற்றி காட்டினீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் உங்களை 5 வாரம் முன்னாடி பார்த்துருக்கேன். ஒரு 10க்கு 10 இடத்துல சின்னதாக ஒரு பழைய ஃப்ரிட்ஜில் ஒரு இன்குபேட்டர் பண்ணவர் இன்றைக்கி MSME certificate வாங்கி GSTயோட ப்ராப்பராக ஒரு ஃபேக்ட்ரியாக ரன் பண்ணுறதை பார்க்கும்போது, வளர்ச்சியை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு தரமான பொருள் கொடுக்கும்போது மக்கள் ஆதரவு தருவாங்கிறது நீங்கள் ஒரு உதாரணம். எதிர்கால திட்டம் என்ன? இப்போ எத்தனை வாடிக்கையாளருக்கு உங்கள் இன்குபேட்டர் சர்வ் பண்ணியிருக்கீங்க? எதிர்காலம் என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தான் சார் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா ஏதோ ஒரு ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு நம்ம இது பண்ணி அப்படியே விட்டுறாமல் இது ஒரு நல்லா இருக்குது. ஸோ ஒரு இளைஞர் வந்து அடுத்த கட்டத்துக்கு வரணும்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணது ஆக்சுவலாக நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் உங்களுக்கு. இது வரைக்கும் குறைஞ்ச ஒரு 2000 2500 பேருக்கு மட்டும் கொடுத்துருக்கேன் சகோ. அதை தாண்டி இப்போ என்னோட அடுத்த கட்ட திட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஒரு பேர் சொன்னால் ஒரு ஆட்டு பண்ணையும் கோழி பண்ணையும் இந்த என்ஜிவன் பண்ணையிலேருந்து இருக்குது. ஸோ என்ஜிவன் கால்நடை பண்ணை அப்படின்னு சொன்னால் தெரியணும் அப்படின்றது தான் என்னோட ட்ரீமு. மேக்ஸிமம் ஒரு 10 இயர்ஸ்க்குள்ளே அதை நான் பண்ணிவிடுவேன். ஸோ நெக்ஸ்ட் ட்ரீம், அதனால தான் சென்னையை விட்டு இங்கே வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னென்ன ப்ராசஸோ படிப்படியாக பண்ணிட்டு இருக்கேன் சகோ. தரமானதும் நேர்மையாகவும் கொடுத்துட்டா ஜனங்கிட்ட எப்பவுமே நல்ல ஆதரவு இருக்கும் சகோ.
கமல், உங்கள் வளர்ச்சியை பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு சின்ன இடத்துல ஆரம்பிச்சார், இவ்வளோ தான் வளர்ந்து நிற்க பார்க்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து ஒரு 5 வருடம் கழிச்சு அடுத்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க, உங்களோட எத்தனை பேர் வளர்த்து கொண்டு போயிருக்குங்கிறத பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கு கமல்.
கண்டிப்பாக சகோ.
Naveena uzhavan சார்பாக ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஒரு 5 வருடம் கழிச்சு சந்திக்கலாம் கமல். மிக்க நன்றி.
நன்றி சகோ.